மன்னாரில் காற்றாலை கரியமணல் அகழ்வுக்கு எதிராக 19வது நாளாக தொடரும் போராட்டம். மன்னார் தனியார் பேருந்து உரிமையாளர்கள் முச்சக்கர வண்டி சங்கத்தினர் ஆதரவு. செம்மணியில் மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டுள்ள தமிழ் மக்கள், ரவிகரன் தெரிவிப்பு. விடுதலை புலிகள் இருந்திருந்தால் நிலைமை வேறு, மறைக்கப்பட்ட விடயங்களை அம்பலப்படுத்திய நாமல். இலங்கைக்கு வருகை தந்த ஐநாவின் கப்பல். கொழும்பில் நாளை முன்னெடுக்கப்படவுள்ள மாபெரும் போராட்டம். மன்னார் ராமேஸ்வரம் இடையே பயணிகள் கப்பல் சேவை, செல்வம் எம்பி கேள்வி. சிறை கைதியை கொலை செய்ய நாமல் திட்டமாம், சிஐடிக்கு விரைந்த மொட்டு கட்சி. செம்மணி கையெழுத்து போராட்டத்துக்கு பெருகும் ஆதரவு. மயிலிட்டி துறைமுகத்தை நவீனமயப்படுத்த நடவடிக்கை, அமைச்சர் சந்திரசேகர். வன ஜீவராசிகள் திணைக்களத்தின் செயற்பாட்டுக்கு எதிராக அமைதி வழி போராட்டம். தேசிய மக்கள் சக்தியால் மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வருக்கு அபகீர்த்தி.
தொடர்வது விரிவான செய்திகள். மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவன ஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் வியாழக்கிழமை 19வது நாளாக சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டது.
குறித்த போராட்டத்துக்கு மன்னார் மாவட்ட தனியார் போக்குவரத்து சங்க உறுப்பினர்கள் மற்றும் மன்னார் முச்சக்கர வண்டி சங்கத்தினர் ஆதரவு வழங்கிய நிலையில் குறித்த போராட்டத்தில் கலந்து கொண்டனர். குறித்த போராட்டமானது மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்று வருகின்றது. போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மன்னாரில் புதிதாக முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை மின்கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவை முழுமையாக நிறுத்தும் வரை தமது போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். இன்றைய தினம் வியாழக்கிழமை இடம்பெற்ற குறித்த போராட்டத்தின் போது வெளிநாட்டு பிரஜை ஒருவர் கலந்து கொண்டு மக்களின் போராட்டம் குறித்து கேட்டறிந்து கொண்டார். ஜனாதிபதி ஒரு மாத காலம் அவகாசம் கோரியுள்ள நிலையில் மக்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் முன்வைத்துள்ளனர். போராட்டத்தை தொடர்ந்து மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியிலிருந்து மாவட்ட செயலகம் வரை ஊர்வலமும் முன்னெடுக்கப்பட்டது.
செம்மணியில் மிகவும் கொடூரமான முறையில் தமிழ் மக்கள் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளனர். தமிழின அழிப்புக்கு இது சான்றாக உள்ளது. இங்கு வாக்குமூலம் அளிக்க வரும் மக்களை அச்சுறுத்தும் வகையில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் செயற்படுவதாக துரைராசா ரவிகரன் குற்றம் சாட்டியுள்ளார்.
சோமரத்ன ராஜபக்ச உட்பட 6 இராணுவத்தினருக்கு ட்ரையல் அட்பார் நீதிமன்றம் கடந்த 98ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி மரண தண்டனை வழங்கியிருந்தது. நீதிமன்றத்தின் இத்தீர்ப்பை அடுத்து இராணுவ லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச செம்மணியில் 300 தொடக்கம் 400 வரை மக்கள் கொன்று குவிக்கப்பட்டதாக நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார். இவ்வாறு சோமரத்ன ராஜபக்ச நீதிமன்றத்தில் சாட்சியமளித்தமைக்கு அமைய அப்போது மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள், அதனைத் தொடர்ந்து செம்மணியில் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகள் 15 எலும்புக்கூட்டு தொகுதிகளும் மீட்கப்பட்டிருந்தன. பின்னர் இந்த விசாரணைகள் கொழும்பு நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டதை தொடர்ந்து இது தொடர்பான வழக்கு விசாரணைகள் கிடப்பில் போடப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இராணுவ லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச அப்போது நீதிமன்றக்கு வழங்கிய சாட்சியத்தை ஆதாரப்படுத்தும் வகையில் தற்போது செம்மணியில் மனித எலும்புக்கூடுகள் மிக அதிக அளவில் இனங்காணப்படுகின்றன. எனவே குறித்த வழக்கு மீள எடுத்துக்கொள்ளப்பட்டு தற்போது மனித புதைகுழி வழக்குடன் தொடர்படுத்தப்பட வேண்டும். யாழ் நீதவான் நீதிமன்ற வழக்கேட்டிலிருந்து கொழும்பு நீதிமன்றத்துக்கு அனுப்பப்பட்ட P 2899 என்னும் வழக்கு மீளவும் யாழ்ப்பாண நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்தப்பட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கோருகின்றேன். இத்தகைய சூழலில் பன்னாட்டு விசாரணை ஒன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் கடந்த 96ஆம் ஆண்டு காலப்பகுதியில் செம்மணி தொடக்கம் துண்டி இராணுவ முகாம் வரை இராணுவத்தால் யாழ்ப்பாணத்தில் மேற்கொள்ளப்பட்ட சகல படுகொலைகள் பலசேனா தலைமையகம் முதல் இராணுவத்தால் சித்திரவதை கூடங்கள் நடத்தப்பட்ட விதம் பற்றிய விவரங்கள், மணியன் தோட்ட பகுதியில் உள்ள புதைகுழி உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பிலும் சாட்சியமளிக்க தயாராக இருப்பதாக அண்மையில் இராணுவ லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அப்போதைய அரசு தலைவர் சந்திரிகா அம்மையார், அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் உள்ளிட்ட தரப்பினரும் இத்தகைய வதை முகாம்கள்
ගරු මන්ත්‍රීතුමනි, ඔබතුමාට තව විනාඩි 2ක කාලයක් පමණයි ලැබෙන්නේ.
அறிந்திருப்பதாகவும் குறிப்பிட்டார். அக்கால பகுதியில் இத்தகைய குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்களாக 7வது படை தலைமையகத்தின் புலனாய்வு அதிகாரிகளான captain Lalith Hewage, captain Perera, lieutenant Thudugala, lieutenant Udayakumara ஆகியோருடன் போலீஸ் பரிசோதகர்களாக அப்துல் ஹமீத் நசார், சமரசிங்க ஆகியோரின் பெயர்களும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. எனவே இந்த செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழிக்கு விவகாரத்துக்கு தலையீடுகளற்ற சுயாதீன பன்னாட்டு நீதி விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். அந்த பன்னாட்டு நீதி விசாரணைகளில் லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்சவின் சாட்சியங்களும் புறப்பட வேண்டும் என இந்த உயரிய சபையை கோருகின்றேன். அவ்வாறு மேற்கொள்ளப்படுகின்ற பன்னாட்டு நீதி விசாரணைக்கு இந்த அரசானது தனது முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என எமது பாதிக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதியாக கேட்டுக்கொள்கிறேன். நம்புகின்றோம் உங்களுடைய அரசை இதுக்கு சரியான முடிவை நீங்கள் எடுத்து தருவீர்கள் என்று. பன்னாட்டு நீதி விசாரணை மாத்திரமே பாதிக்கப்பட்ட எமது தமிழ் மக்களுக்கு நீதியை பெற்றுத்தரும் ஒரே மார்க்கமாகும். அதேவேளை செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியில் தொடர்ந்து மேற்கொள்ளப்படுகின்ற அகழ்வாய்வு பணிகளில் பன்னாட்டு பிரதிநிதிகளின் பங்கு பெற்றுதல், பன்னாட்டு கண்காணிப்புகள் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதுடன் பன்னாட்டு நிபுணத்துவங்களில் பின்பற்றப்பட்டு அகழ்வாய்வு பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன். இதோடு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழிக்கும் பன்னாட்டு நீதி விசாரணை தேவை.
කාලය අවසానයි ගරු මන්ත්‍රීතුමනි.
எனது நேரம் முடிவுற்றதால் இதில் கொக்கு தொடுவாய் சம்பந்தப்பட்ட விடயமும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதை நான் சொல்வதற்கு நேரம் காணாது. சபாபீடத்துக்கு நான் இதை சமர்ப்பிக்கின்றேன் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நாட்டில் தற்போது நிலவும் தேசிய பாதுகாப்பு சூழலில் தமிழீழ விடுதலை புலிகள் இருந்திருந்தால் நடந்து வந்து துப்பாக்கிச் சூடு நடத்தி இருப்பார்கள் என மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
மேலும் நாடு முழுவதும் குண்டு வெடித்திருக்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இணையதளம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், மஹிந்த ராஜபக்ஷ காலத்தில் நாட்டின் முக்கியமான அமைச்சுக்கள் ராஜபக்ஷ குடும்பத்திடம் இருந்ததால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்று சிலர் குற்றம் சாட்டினர். அனைத்தும் எம்மிடம் இருந்ததாலே நாம் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தோம். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகாவால் முடியாததை, மேலும் ரத்வத்தையால் முடியாததை நாம் செய்துள்ளோம். தேசிய பாதுகாப்பு தொடர்பில் நாம் கதைப்பதென்றால் 2015ஆம் ஆண்டிலிருந்து சில தகவல்களை வெளியிட்டாக வேண்டும். 2015ஆம் ஆண்டு முதல் எமது நாட்டின் அனைத்து புலனாய்வு துறைகளும் வலுவிழக்க செய்யப்பட்டன.
அதன் ஒரு பெரும் நிகழ்வே ஈஸ்டர் குண்டு தாக்குதலாகும். பல தகவல் தெரிவிக்கப்பட்டும் கண்டு கொள்ளாத நிலைமையும் அந்த தகவல்களின் உண்மை தன்மையில் ஏற்பட்ட சந்தேகங்களும் தகவல்களை தட்டிவிட்டு போவதற்கான காரணமாகலாம். அதேபோல் கோட்டாபய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருந்த சமயத்திலும் புலனாய்வு துறையினரால் வழங்கப்பட்ட பல தகவல்களை அவருடன் இருந்த அதிகாரிகள் நம்பிக்கை கொள்ளவில்லை. அதற்கு புலனாய்வு துறையின் வலுவிழப்பும் நம்பகத்தன்மையில் ஏற்பட்ட சந்தேகம்தான் காரணமாகலாம். அத்தோடு அரகலய போராட்டத்தின் போது தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளன. அதற்கும் இவை காரணங்களாக இருந்திருக்கலாம். ஜனாதிபதி அனுரவின் அரசாங்கத்திலும் அவ்வாறே இருக்கிறது. ரயில் மோட்டார் சைக்கிளில் வந்து திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பல்கள் இன்று ஸ்கூட்டர்களில் வந்தே துப்பாக்கி பிரயோகங்களை செய்கின்றார்கள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் ஆட்சியை ஏற்றுக்கொண்ட காலத்தில் புத்தாண்டுக்கு விநியோகித்த எரிபொருள் விகிதத்திற்கும் அதிகமாக கோவிட் காலத்தில் விநியோகித்தார். ஆனால் வரிசைகள் உருவாக்கப்பட்டன. இவையும் ஆட்சி மாற்றத்திற்கானதாகும். கோட்டாபய காலத்தில் நமது அரசு இயந்திரம் முறையாக இயங்கவில்லை. அத்தோடு சமூகத்தின் மனநிலையை எம்மால் அறிந்து கொள்வதற்கான சூழல் இருக்கவில்லை. மேலும் எமது விநியோக சங்கிலி விழுந்ததும் முக்கிய காரணமாகும் என்றார்.
வெளிநாடுகளில் இருந்து இலங்கைக்கு வந்த ஏராளமான கடிதங்கள் மற்றும் பார்சல்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தேங்கியுள்ளது.
வெளிநாடுகளில் இருந்து அனுப்பப்பட்ட 5000 கிலோகிராம் கடிதங்கள், பார்சல்கள் மற்றும் ஆவணங்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் சரக்கு பகுதியில் தேங்கி கிடப்பதாக தபால் மா அதிபர் ருவான் சத்குமார் தெரிவித்துள்ளார். நேற்று மூன்றாவது நாளாக தபால் ஊழியர்களின் தொடர்ச்சியான வேலை நிறுத்தம் காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. மேலும் ரயில் நிலையங்கள் மற்றும் தபால் அலுவலகங்களில் பெருந்தொகையான கடிதங்கள், பார்சல்கள் மற்றும் பொருட்கள் தேங்கி கிடப்பதாகவும் அவை இன்னும் எண்ணப்படவில்லை எனவும் தபால் மா அதிபர் தெரிவித்துள்ளார். இந்த வேலை நிறுத்தம் காரணமாக தபால் அலுவலகங்களில் பொதுச்சேவை நடவடிக்கைகள் மற்றும் அனைத்து கடித விநியோக நடவடிக்கைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. நேற்று தபால் சேவைகளை பெற வந்த பொதுமக்கள் தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் வீடு திரும்ப வேண்டியிருந்தது. தபால் ஊழியர்கள் தங்கள் கடமைகளை நிறைவேற்ற முடியாமல் போனதால் பொதுமக்கள் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தினர். இதற்கிடையில் தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் GGPC Niroshan அஞ்சல் ஊழியர்களினால் தொடங்கப்பட்ட தொடர்ச்சியான வேலை நிறுத்தம் தொடரும் என்று தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய நாடுகள் சபையின் உணவு மற்றும் விவசாய அமைப்பின் டாக்டர் பிரியோப் நான்சன் என்ற ஆராய்ச்சி கப்பல் கொழும்பு துறைமுகத்துக்கு வந்துள்ளது.
எனினும் தற்போது அது ஆராய்ச்சி நோக்கங்களுக்காக வரவில்லை என்றும் விரைவில் ஆராய்ச்சி நோக்கங்களுக்கு இலங்கைக்கு வரும் என்றும் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் மொரீசியஸின் போர்ட் லூயிஸில் இருந்து புறப்பட்டு கொழும்பு வந்துள்ள இந்த கப்பல் இன்று அல்லது நாளை ஆராய்ச்சி பணிகளுக்காக பங்களாதேசுக்கு புறப்பட உள்ளது. இதன்போது ஆராய்ச்சி குழுவில் 2 இலங்கை விஞ்ஞானிகளும் பங்கேற்பர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கப்பல் முன்னதாக ஆராய்ச்சி பணிகளுக்காக இலங்கைக்கு வரவிருந்தது. எனினும் கொழும்பின் ஒப்புதல் செயற்பாட்டில் ஏற்பட்ட தாமதங்கள் காரணமாக இலங்கைக்கு பதிலாக மடகஸ்காருக்கு சென்றது. இந்த நிலையில் குறித்த கப்பல் ரத்து காரணமாக இலங்கை 1 மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகமான உதவியை இழக்க நேரிடும் என்றும் எதிர்கால காலநிலை நிதிக்கான அணுகலை ஆபத்தில் ஆழ்த்தக்கூடும் என்றும் ஐக்கிய நாடுகள் எச்சரித்திருந்தது. முன்னதாக 2024 ஜனவரியில் முன்னாள் அரசாங்கம் அனைத்து வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்களுக்கும் ஒரு வருட தடையை விதித்தது. சீன இந்திய போட்டிகளுக்கு மத்தியில் முக்கியமான கடல்சார் தரவுகளை சேகரித்தல் மற்றும் பகிர்வது குறித்து பாதுகாப்பு கவலைகளை காரணம் காட்டி மேற்கொள்ளப்பட்ட இந்த தடை 2024 டிசம்பரில் கால அவதியானது. எனினும் அந்த விடயம் உரிய வகையில் புதுப்பிக்கப்படாமையே ஐக்கிய நாடுகளின் கப்பலான டாக்டர் ஃப்ரிட்ஜாஃப் நான்சன் இலங்கைக்கு வராததன் காரணம் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது.
வடக்கு கிழக்கு ஊடகவியலாளர்களை அச்சுறுத்துவதை நிறுத்துமாறு கோரி கொழும்பில் மாபெரும் போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஊடக ஊழியர் தொழிற்சங்க சம்மேளனம் மற்றும் இளம் ஊடகவியலாளர் சங்கம் என்பன ஒன்றிணைந்து நாளை காலை 9 மணியளவில் நாடாளுமன்ற சுற்றுவட்டத்தில் குறித்த போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளனர். குமணனை அச்சுறுத்துவதை நிறுத்து, வடக்கு கிழக்கு ஊடகவியலாளர்களை அச்சுறுத்துவதை நிறுத்து என்ற கோரிக்கையை முன்வைத்தே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. முல்லைத்தீவை சேர்ந்த சுயாதீன ஊடகவியலாளரான குமணனை பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் கடந்த 17ஆம் திகதி அளம்பில் போலீஸ் நிலையத்திற்கு வரவழைத்த சுமார் 7 மணி நேரம் கடுமையான விசாரணைக்குட்படுத்தியிருந்தனர். அத்துடன் மேலதிக விசாரணைகளுக்கு அழைக்கப்படும் போது முன்னிலையாக வேண்டும் எனவும் விசாரணை விடயங்கள் தொடர்பில் வெளியில் கூறக்கூடாது எனவும் கடுமையாக அறிவுறுத்திய குமணன் விடுவிக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்ட முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி ஆகஸ்ட் 27ஆம் தேதி வரை அவர் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. கொழும்பு கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுர இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். அத்துடன் அனைத்து காவல்துறை சாட்சியங்களையும் ஒரு வாரத்துக்குள் விசாரிக்க வேண்டும் என்றும் அடுத்த விசாரணை திகதியில் சாட்சியங்களின் சுருக்கத்தை சமர்ப்பிக்குமாறும் நீதிபதி உத்தரவிட்டார். கடந்த 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி காலி முகத்திடல் போராட்டக்காரர்கள் மீது நடத்தப்பட்ட மிலேச்சத்தனமான தாக்குதல் தொடர்பில் நேற்றைய தினம் தேசபந்து தென்னக்கோன் கைது செய்யப்பட்டார். இதற்கு முன்னதாக குறித்த சம்பவம் தொடர்பில் தாம் கைது செய்யப்படுவதை தவிர்க்கும் வகையில் முன்பிணை வழங்குமாறு அவர் நீதிமன்றை கோரியிருந்தார். எனினும் அவரது முன்பிணை கோரிக்கை கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுரவினால் நேற்று நிராகரிக்கப்பட்ட நிலையில் அவர் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் இன்று அவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் நேற்று வெப்பநிலை அதிகரித்த நிலையில் இருந்ததாகவும் இன்றும் அது எச்சரிக்கை மட்டத்தை தாண்டிய வண்ணம் இருந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ் மாவட்டத்தின் பல பகுதிகளிலும் நேற்று வெப்பநிலை உக்கிரமாக இருந்ததாகவும் யாழ்ப்பாண மாவட்ட இடர் முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பிரதிப்பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களாக தொடரும் இந்த நிலை இன்றும் மிக எச்சரிக்கை மட்டத்தை கடக்கும் எனவும் அடுத்து வரும் 36 மணத்தியாலங்களுக்கு பின் பரவலாக மழைக்கான சாத்தியங்கள் காணப்படுவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
சமூக ஊடகங்களில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தனிப்பட்ட கொலையை திட்டமிட்டதாக பரப்பப்படும் தவறான செய்தி தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
குறித்த முறைப்பாட்டை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் குழு ஒன்று முன்வைத்துள்ளது. இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ள அக்கட்சியின் உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ குறித்து தவறான தகவல்கள் யூடியூபில் பரப்பப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். நாமல் ராஜபக்ஷ தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள ஒருவரை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மீண்டும் ஆட்சியை பிடிக்க பாதாள உலக தொடர்புகளை பயன்படுத்துவதாகவும் யூடியூப் சேனல் தெரிவிக்கின்றது. இந்த பொய்யான கூற்றுகளை நாங்கள் கடுமையாக மறுக்கின்றோம் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அத்துடன் அந்த யூடியூப் சேனல் வெளிநாட்டிலிருந்து இயக்கப்படுகின்றது என்றும் இது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் அதன் உறுப்பினர்களை அவதூறு செய்யும் முயற்சி எனவும் அக்கட்சி உறுப்பினர் கூறியுள்ளார். இதன்படி குறித்த விவகாரம் தொடர்பில் விரிவான விசாரணை நடத்த கோரியே முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் கடல் நீரேரி வலம் நடத்துவது தொடர்பாக ஏற்பாட்டாளர்கள் இன்றைய தினம் யாழ் ஊடக மையத்தில் ஊடக சந்திப்பை நடத்தி கருத்து தெரிவித்தனர்.
யாழ்ப்பாணத்தில் சைவ பிரகாச பேரவையின் ஏற்பாட்டில் வல்லை கடல் நீர் ஏரி வலம் நடைபெறவுள்ளது. தொண்டைமனாறு செல்வச்சன்னதி ஆலயத்தின் கொடியேற்ற திருவிழாவினை முன்னிட்டு நாளை மறுதினம் 23ஆம் தேதி காலை 6 மணிக்கு வல்லை ஆஞ்சநேயர் ஆலயத்தில் இருந்து பால் பன்னீர் கலச ஊர்வலம் ஆரம்பமாக உள்ளது. யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் குறித்த விடயம் தொடர்பில் ஏற்பாட்டாளர்கள் தெளிவுபடுத்தினர். சன்னதி முருகனை மனதிருத்தி வல்லை கடல் நீர் ஏரி வலம் வருவதனால் நோய் நீக்கம், செல்வம், புத்திர பாக்கியம், துன்பங்கள் நீங்குதல் ஆகிய பலன்களை பெறலாம் எனவும் ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
யாழ் மயிலிட்டி துறைமுகத்தை நவீன துறைமுகமாக மாற்றியமைப்பதற்குரிய நடவடிக்கை வெகு விரைவில் ஆரம்பிக்கப்பட உள்ளதோடு கிழக்கில் வாழைச்சேனை துறைமுகத்தை விஸ்தரிக்க தீர்மானித்துள்ளதாக கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் கடற்தொழில் நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியவை வருமாறு: எமது அமைச்சின் கீழ் பல்வேறு வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. யாழ் மாவட்டத்துக்கென ஒரு துறைமுகம் ஒன்று இருக்கவில்லை. எனவே மயிலிட்டி துறைமுகத்தை நவீன துறைமுகமாக மாற்றுவதற்குரிய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு நிதியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. வெகு விரைவில் அதற்குரிய வேலை திட்டம் ஆரம்பமாகும். அத்துடன் 165 மில்லியன் ரூபாய் செலவில் யாழ் கொழும்பு துறையில் உள்ள துறைமுகத்தையும் நவீன துறைமுகமாக மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாணத்தில் நல்லதொரு துறைமுகம் இல்லாத குறைபாடு இருக்கின்றது. வாழைச்சேனை துறைமுகத்தை நவீன துறைமுகமாக மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்ட போதிலும் மீனவர்கள் பல்வேறு நெருக்கடிகளை சந்தித்து வருகின்றனர். ஏனெனில் ஒலுவில் துறைமுகம் இன்று செயலிழந்து காணப்படுகின்றது. விஞ்ஞானபூர்வமான ஆய்வின்றி கட்ட வேண்டும் என்பதற்காகவே குறித்த துறைமுகம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இதனால் வாழைச்சேனை துறைமுகத்தை நோக்கியே மீனவர்கள் படையெடுத்து வருகின்றனர். எனவே வாழைச்சேனை துறைமுகத்தை மேலும் விஸ்தரிப்பதற்குரிய நடவடிக்கை அடுத்த வருடம் ஆரம்பிக்கப்படும். இதற்காக 1700 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. மன்னார் பேசாலையில் இறங்குதுறையை அமைப்பதற்குரிய நடவடிக்கையை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பேசாலையில் வாழும் மக்களுடன் பேச்சு நடத்தி அவர்களின் குறைபாடுகளை தீர்த்து பேசாலையிலும் துறைமுகம் ஒன்றை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். யாழ் குருநகர் பகுதியில் இறங்கு துறைமுகம் ஒன்றை அமைப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்குரிய ஆரம்ப கட்ட நடவடிக்கை இடம்பெறுகின்றது. இப்பணி முடிந்த பின்னர் நிதி ஒதுக்கப்படும். இவ்வாறாக கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
வன ஜீவராசிகள் திணைக்களத்தின் செயற்பாட்டுக்கு எதிராக அமைதி வழி போராட்டம் ஒன்றினை இன்று அப்பகுதி மக்கள் மேற்கொண்டனர்.
சம்மாந்துறை பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட வளத்தாப்பிட்டி கிராமத்தில் நீண்ட காலமாக வன ஜீவராசிகள் திணைக்களம் பாவித்து வந்த பல்தேவை கட்டடத்தை மீண்டும் மக்கள் பாவனைக்கு வழங்குமாறு கோரி இப்போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. கடந்த காலங்களில் குறித்த பல்தேவை கட்டடமானது மக்கள் தேவைக்காக பயன்படுத்தப்பட்டு வந்த இப்பகுதியில் கடந்த காலத்தில் இப்பிரதேசத்தில் ஏற்பட்ட யானை மனித மோதல் காரணமாக ஒருவர் உயிரிழந்த நிலையில் தற்காலிகமாக கிராம அபிவிருத்தி சங்கத்திடம் விடுத்த வேண்டுகோளிற்கமைய வன ஜீவராசிகள் திணைக்களம் தங்களது பயன்பாட்டுக்கு பெற்றிருந்தது. எனினும் கிராம அபிவிருத்தி சங்கமும் வேண்டுகோளினை ஏற்று தற்காலிகமாக வன ஜீவராசிகள் திணைக்கள பயன்பாட்டுக்கு வழங்கியிருந்தது. எனினும் இன்று வரை பிரதேச செயலகம், மாவட்ட செயலகம், கிழக்கு மாகாண ஆளுநர் போன்ற திணைக்களங்களின் பல கடிதங்களை வழங்கிய போதிலும் குறித்த கட்டடத்தை மீளவும் மக்கள் பாவனைக்கு பெற்றுத்தர நடவடிக்கை எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை. எனவேதான் குறித்த கட்டடத்தை உடனடியாக மீண்டும் மக்கள் பாவனைக்கு கையளிக்கப்பட வேண்டும் என கோரி கிராம மக்கள் அமைதி வழி போராட்டம் ஒன்றினை மேற்கொண்டு தங்களது கோரிக்கையை உரிய தரப்பினருக்கு அறிவித்துள்ளார்கள். மேலும் சம்பவ இடத்திற்கு சம்மாந்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியும் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் சென்று கலந்துரையாடல் ஒன்றினையும் மேற்கொண்டிருந்ததாக போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் ஊடகங்களிடம் குறிப்பிட்டனர்.
ஹர்த்தாலின் போது மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வரை அவகீர்த்தி ஏற்படுத்தும் வகையில் திட்டமிட்ட செயற்பாடுகளை தேசிய மக்கள் சக்தி முன்னெடுத்திருந்ததாக மட்டக்களப்பு மாநகர சபை உறுப்பினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
மாநகர சபை முதல்வர் நடந்து கொண்ட விதம் தொடர்பில் மனச்சாட்சியுடன் உண்மையினை வெளிப்படுத்துங்கள் என மாநகர சபையின் பிரதி முதல்வர் தினேஷ் தேசிய மக்கள் சக்தி மாநகர சபை உறுப்பினரிடம் கோரிய பொழுதிலும் அதற்கான பதில்கள் வழங்கப்படவில்லை. மட்டக்களப்பு மாநகர சபையின் மூன்றாவது அமர்வு இன்றைய தினம் மட்டக்களப்பு மாநகர சபையின் முதல்வர் சிவம் பாக்கியநாதன் தலைமையில் நடைபெற்றது. மட்டக்களப்பு மாநகர சபையின் சம்பிரதாயங்களுடன் சபை அமர்வுகள் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் மாநகர முதல்வரினால் தலைமை உரையினை தொடர்ந்து மாநகர சபையின் முன்மொழிவுகள் வாசிக்கப்பட்டு சபையின் அனுமதிகள் பெறப்பட்டன. இதன்போது பல்வேறு வாத பிரதிவாதங்களுடன் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதுடன் மாநகர சபையின் பல்வேறு திட்டங்களுக்குமான அனுமதிகளும் வழங்கப்பட்டன. சபை அமர்வின் போது ஏனைய விடய பரப்புகள் குறித்து மாநகர சபை முதல்வரினால் அறிவிக்கப்பட்ட நிலையில் மாநகர சபை உறுப்பினர் துரைசிங்கம் மதன் அவர்களினால் கடந்த 18ஆம் திகதி ஹர்த்தால் செயற்பாட்டின் பொழுது மட்டக்களப்பு நகரத்துக்குள் மாநகர சபை முதல்வர் அவர்களை அவமதிக்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டதாகவும் அதனை தேசிய மக்கள் சக்தியின் மாநகர சபை உறுப்பினர்களும் ஆதரவாளர்களும் முன்னெடுத்ததாகவும் இது தொடர்பில் முதல்வர் நடந்த சம்பவத்தினை தெளிவுபடுத்த வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.